Welcome to Oppilal School of Music and Fine Arts. Oppilal இசைப்பள்ளி உங்கள் அனைவரையும் வரவேற்கிறது. இன்று நாம் தேவாரத்தில் கற்றுக்கொள்ள இருக்கும் திருப்பதிகம் திருஞான சம்பந்த பெருமான் அருளிய இரண்டாம் திருமுறையில் இருந்து திருக்கழுமல திருப்பதிகம். இந்த பதிகமும் மற்ற மிறைக்கவிகள் போன்று பனிரெண்டு பாடல்களை உடையது. தலத்தின் பனிரெண்டு பெயர்களையும் ஒவ்வொரு பாடலிலும் சொல்கிறார் ஞானசம்பந்த பெருமான். சுழலும் வண்டிச் சக்கரத்தின் சட்டங்கள் மாறி மாறி நமது கண்ணின் முன்னே தோன்றுவது போல தலத்தின் பெயர்கள் சுழன்று சுழன்று முன்னும் பின்னுமாக வருதலால் சக்கரம் என்று ஞானசம்பந்தரால் அழைக்கப்பட்டது போலும் என்று எண்ணத் தோன்றுகிறது. பிரமனூர் வேணுபுரம் என்று தொடங்கும் முதல் பாடலில் பெருமையுடன் விளங்கும் பிரம்மபுரம், வேணுபுரம், புகலி, வெங்குரு உயர்ந்து ஓங்கி வளர்ந்த மரங்கள் கொண்டதும் செழுமை நிறைந்ததுமாகிய தோணிபுரம், பூந்தராய், சிரபுரம், வளமை மிகுந்த புறவம், உயிரினுக்கு களங்கத்தை விளைவிக்கும் ஆணவ மலத்தினை அடக்கி இல்லாதது செய்யும் சண்பை, நறுமணம் கமழும் காழி, கொச்சை வயம், கழுமலம் என்று பனிரெண்டு பெயர்களை உடைய இந்த திருத்தலம் முருகப்பெருமானை தோற்றுவித்து தேவர்களின் பகையாகிய சூரபத்மனையும் அவனை சேர்ந்த அரக்கர் கூட்டத்தினை அழித்த இறைவன் உறையும் திருத்தலம் என்கிறார். தனது திருக்கடைக்காப்பில் பெருமான் உறையும் தலத்தின் பல பெயர்களை மந்திரம் போல் மீண்டும் மீண்டும் உரைப்பது தவத்திற்கு சமமானது என்று தனது திரை திருக்கடைக்காப்பில் சொல்கிறார். தமிழில் புலமை கொண்ட ஞானசம்பந்தன் சொன்ன இந்த பதிகத்தின் பாடல்களை அன்புடன் மனதினும் நாவிலும் தரித்து ஓத வல்லவர்கள் சிறந்த தவம் செய்தவர்களுக்கு சமமாக கருதப்படுவார்கள் என்கிறார். இந்த பதிகத்தை நமது ஆசான் பன்னிசை பேரறிஞர் மயிலை திரு Sargurunathan Othuvar ஐயா அவர்களிடமிருந்து கற்றுக்கொள்ளலாம் வாருங்கள்.
பிரமனூர் வேணுபுரம் புகலி வெங்குரு பெருநீர் தோணி புறமன்னு பூந்தராய் பொன்னம் சிரபுரம் புறவம் சண்பை அரண்மன்னு தன்காழி கொச்சை வயம் உள்ளிட்டங்கு ஆதியாய பரமனூர் பன்னிரண்டாய் நின்ற திரு கழுமலம் நாம் பரவும் ஊரே.
காவிமலர் புரையும் கண்ணார் கழுமலத்தின் பெயரை நாளும் பாவிய சீர் பன்னிரண்டு நன்னூலா பத்திமையார் பனுவன் மாலை நாவிநலம் புகழ் சீர் நான்மறையா ஞான சம்பந்தன் சொன்ன மேவி இசை மொழிவார் விண்ணவரில் எண்ணுதலை விருப்புளாரே. ஏ.